இன்றைய நற்செய்தி மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய. ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர். அவருடைய சீடருள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும் ஏன் யூதர் அனைவருமே தம் மூதாதையர் மர மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை. சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன. ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவதேன் என்று கேட்டனர். அதற்கு அவர், வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி எசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கின்றது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகின்றவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்றும், தந்தையையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே உரைத்திருக்கிறார் அல்லவா? ஆனால் ஒருவர் தம் தாயையோ தந்தையையோ பார்த்து, நான் உமக்கு தர கடமைப்பட்டிருக்கிறது கொர்பான் ஆயிற்று, அதாவது கடவுளுக்கு காணிக்கையாயிற்று என்றால், அதன் பின் அவர் தம் தாய் தந்தைக்கு எந்த உதவியும் செய்ய நீங்கள் அனுமதிப்பதில்லை. இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கி விடுகிறீர்கள். இதுபோல நீங்கள் பலவற்றை செய்கிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித லூர்து மாதாவின் திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது.
பிரான்ஸ் நாட்டிலே லூர்து நகரிலே பெர்னதித் என்னும் ஏழை சிறுமிக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுத்தார். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பதினெட்டு முறை இந்த சிறுமிக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுக்கிறார். லூர்து நகரிலே காட்சி கொடுத்ததால் அவர் லூர்து அன்னை என்று அழைக்கப்படுகிறார். நம்முடைய தமிழ்நாட்டில் வேளாங்கண்ணியில் அன்னை மரியாள் காட்சி கொடுத்தார். எனவே வேளாங்கண்ணி தாய் என்று நாம் சொல்லுகிறோம். இப்படியாக மாதா எங்கெல்லாம் காட்சி கொடுக்கிறாரோ அந்த இடத்தின் பெயரை கொண்டே சிறப்பாக அழைக்கப்படுகிறார். இந்த பெர்னதித் என்னும் சிறுமி ஏழையாக இருந்தாலும் நல் ஒழுக்கம் நிறைந்தவராக இருந்தார். ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொன்ன ஆண்டவர் இதோ இந்த பெர்னதித்தை உண்மையிலேயே பேறு பெற்றவராக, ஆசீர் பெற்றவராக இதோ மாதாவினுடைய காட்சியை காணும்படியாய் ஆசீர்வதித்திருக்கிறார். இன்னும் இறைவார்த்தை சொல்லுகிறது, தூய்மையான உள்ளத்தோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். தூய உள்ளம் படைத்தவராய் இந்த பெர்னதித் இருந்திருக்கிறார். எனவேதான் ஆண்டவரின் தாயே அவருக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த லூர்து மாதா பெர்னதித் என்னும் சிறுமிக்கு காட்சி கொடுத்ததைத்தான் நாம் நம்முடைய ஆலயங்களில் கெபியாக கட்டி வைத்து அன்னை மரியாளை சிறப்பாக சனிக்கிழமைகளிலே நாம் நினைவு கூறுகிறோம். அந்த கெபியிலே இப்படியாய் எழுதப்பட்டிருக்கும், நாமே அமல உற்பவம். இது அந்த லூர்து நகரில் இந்த பெர்னதித்துக்கு அன்னை மரியாள் இதுதான் என்னுடைய அடையாளம், பெயர் என்று வெளிப்படுத்தியது. நாமே அமல உற்பவம் என்று சொன்னால் மாசு மறுவற்று ஜென்ம பாவம் இல்லாமல் பிறந்தவர் என்று அர்த்தம். சுவக்கின் அன்னம்மாள் தம்பதியினருக்கு அவர்களுடைய இறை வேண்டலின் அடிப்படையிலே ஆண்டவர் ஜென்ம பாவமின்றி சிறப்பாக ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்தார். அந்த குழந்தைதான் அன்னை மரியாள். இந்த அன்னை மரியாள் அருள் நிறைந்தவராக ஆண்டவருடைய தாயாக இருக்கின்றார். அமல உற்பவியாக இருக்கின்றார். மாசு மறுவற்ற கன்னி மரியாள் இன்று நமக்காக வல்லமையாக பரிந்து பேசக்கூடிய ஒரு தாயாக இருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கானாவூர் திருமணத்தில் அந்த திருமண வீட்டார் கேட்காமலேயே அவர்களுடைய குறைகளை எல்லாம் அறிந்து பரிவுள்ளம் கொண்ட அன்னை மரியாள் அந்த திருமண வீட்டாருக்காக தன்னுடைய திருமகன் இயேசுவிடத்திலே அதிகாரத்தோடு உரிமையோடு பரிந்து பேசினார். அந்த பரிந்துரையை தான் இன்று catholic திரு அவை சிறப்பாக கொண்டாடுகிறது, அன்னை மரியாளை கொண்டாடுகிறது. ஏனென்றால் அந்த தாயினுடைய வல்லமையான பரிந்துரைக்கென்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு சிறப்பான இடம் கொடுத்திருக்கிறார். அது கானா ஒரு திருமணத்திலே மிக சிறப்பாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்னை மரியாள் இந்த லூர்து நகரில் காட்சி கொடுக்கிற பொழுது பதினெட்டு முறை காட்சி கொடுக்கிறார். அதில் ஏறக்குறைய பதினைந்து முறை ஜெபமாலையை குறித்து பேசியிருக்கிறார். நாமும் ஜெபமாலை சொல்லி அன்னை மரியாளிடத்துல ஜெபிக்கிற பொழுது அந்த ஜெபமாலையிலே ஆண்டவர் இயேசுடைய வாழ்வை மறை உண்மைகளாக நாம் தியானிக்கிற பொழுது, விவிலியத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற அந்த அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபத்தை சொல்லுகிற பொழுது, நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை சொல்லுகிற பொழுது, உண்மையிலேயே நாம் ஆண்டவருடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நாம் குடும்பத்தில் குடும்பமாய் இணைந்து ஜெபமாலை சொல்லி ஜெபிப்போம். நம்முடைய தனிப்பட்ட விதத்தில் நாம் பயணம் செய்கிற பொழுது, தனிமையில் இருக்கிற பொழுதெல்லாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிப்போம். நிச்சயமாக லூர்து அன்னை உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் வல்லமையோடு பரிந்து பேசுவார். நம்மால் இயலாத காரியங்களை இதோ அன்னையின் வழியாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் பரிவும் இரக்கமும் நிறைந்தவர். இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாய் மரியாள் கேட்டால் எதையும் இல்லை என்று சொல்ல மாட்டார். எனவே லூர்து அன்னையின் வழியாக நாம் நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, திருச்சபைக்காக, இந்த சமூகத்திற்காக மன்றாடுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. ஆடுவோமாக. லூர்து நகரிலே காட்சி கொடுத்த அன்னை மரியே, ஆண்டவரின் தாயே, இதோ உம்முடைய பரிந்துரையால் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா இறை ஆசிருக்கும் நன்றி செலுத்துகிறோம். இயேசு ஆண்டவரே, இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதி. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களை நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரை, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
இதோ கானா ஒரு திருமணத்திலே இயேசு ஆண்டவரே அந்த வீட்டின் குறையையெல்லாம் உம்முடைய அன்னையின் வழியாக அறிந்து சரி செய்தீரே. இதோ எங்கள் வீட்டின் குறைகளையெல்லாம் நீர் அன்னை மரியாளின் வழியாக அறிந்து எங்கள் குறைகளையெல்லாம் போக்கும், எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து தாரும். மனக்கசப்புகள், சண்டைகள், பிளவுகள், சந்தேகங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் குடும்பங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. குடும்பத்தில் ஒவ்வொருவரும் நல்ல உடல் உள சுகத்தோடு இருக்கும்படி ஆசீர்வதி. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். இயேசு ஆண்டவரே, இன்றும் என்றும் எப்பொழுதும் எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருப்பீராக. இதோ எங்களுடைய தொழிலை ஆசீர்வதி, கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும், குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை தாரும். அரசு பொது தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் வெற்றி பெற செய்தருளும். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெற வேண்டுமாகி நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து நீர் பாதுகாத்தருளும். எந்த தீய சக்தியும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சி நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமீன்.